வணக்கம் madurai மக்களே, welcome to N R G. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எல்லாமே ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் ஓப்பனிங்ஸாக சொல்லணும். எல்லாமே ஒரு டெலிகாலர், சிவில் இன்ஜினியர், அக்கௌண்டன்ட் எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி ஓப்பனிங்ஸாக இருக்கும் போது, ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஓப்பனிங் ஒரு அட்மின் எக்ஸிக்யூட்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் கேட்டிருக்காங்க. டிகிரி எதுனாலும் okay. Starting salary ten thousand twelve thousand வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டைம் நமக்கு nine thirty A M to seven P M. இதுக்கான ஒர்க் லொக்கேஷன் நமக்கு ரேஸ் கோர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ புதூர் அந்த சைடு இருக்கவங்களாம் இது கண்டிப்பாக எலிஜிபிளாக இருப்பீங்க. நியர்பை இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் அப்ளை பண்ணுங்க. அடுத்த opening site engineer. Diploma in சிவிலாக இருக்கணும், பிஇ சிவில் படிச்சு உங்களுக்கு சைட் இன்ஜினியர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஸ்டார்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. இவங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி madurai தான் இருக்கும். பட் சைட் லொக்கேஷனை பொறுத்து லொக்கேஷன்ஸ் மட்டும் மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்காமடேஷனும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரியுமே ஸ்டார்டிங் டுவெல் வந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பன் ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி. இங்கே தான் நமக்கு டெலிகாலிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்குமே ஃப்ரெஷர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. Female, any degree. Mostly madurai பொறுத்த வரைக்கும் நமக்கு டெலிகாலிங் oppenings ரொம்ப வந்துட்டே தான் இருக்கும். பட் டார்கெட் இல்லாமல் ரொம்ப ரேர் தான். ஸோ மறக்காம ஒன்ஸ் அப்ளை பண்ணி பாருங்க. அட்டன் பண்ணி பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இதுக்கான ஒர்க் லொகேஷன் நமக்கு அண்ணா நகரில் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் ஒரு அக்கௌண்டன்ட். இதுக்கு எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேட்டிருக்காங்க. இது ஒரு ஷாப் மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு தான் ஒரு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. சண்டே லீவு, ஒர்க்கிங் டைமிங் நமக்கு ten A M to seven thirty P M சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஒர்க் லொகேஷன் நமக்கு கோமதிபுரம். அக்கௌண்ட் படிச்சு நீங்கள் மினிமம் சிக்ஸ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் டேலியில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா இது கண்டிப்பாக எலிஜிபிளாக தான் இருப்பீங்க. ஃபீமேல் மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள். அடுத்த ஓப்பனிங் ஒரு கிராஃபிக் டிசைனர் தான் கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான் இதுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு உங்கள் காலேஜ் படிப்பை முடிச்சுட்டு சைட் பை சைடாக அந்த கோர்ஸ் படிச்சிருந்தாலே போதும், இதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு six months to one year சொல்லியிருக்காங்க. பட் டிசைனிங் நீங்கள் பக்காவாக பண்ணீங்க அப்படின்னா இந்த ரோலுக்கு நீங்கள் மறக்காமல் எலிஜிபிளாக இருப்பீங்க. மறக்காமல் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் டேலண்ட் இருந்தால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். மோர் ஜாப் அப்டேட்ஸ் நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai வேலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.